Beauty parlour salon தொழில் முனைவோர்கள் தொழிலதிபர்களுக்கான my beauty கிளப்பின் பதினைந்தாவது ஆண்டு மாநாடு நாள் ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இடம் சென்னை அரும்பாக்கம் ஐஸ்வர்யா மஹால். இந்த மாநாட்டில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வுக்காக பச்சை வண்ண ஆடை அணிந்து பியூட்டிஷியன்கள், பார்லர், சலூன் தொழில் செய்பவர்கள் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம்.
அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய கம்பெனிஸ் சொல்லுவாங்க, நான் இவ்வளவு நம்பர் பண்ணிருக்கேன், அவ்வளவு நம்பர் பண்ணிருக்கேன், எனக்கு இவ்வளவு கஸ்டமர் இருக்காங்க, அவ்வளவு கஸ்டமர் இருக்காங்க. ரியலா பினான்சியல் இண்டஸ்ட்ரியில அதிக
வணக்கம், நான் Shanmugam. ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த வீடியோ மூலமாக உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப பெரிய சந்தோஷம். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். காரணம், உங்கள் நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். இந்த கம்யூனிகேஷன் ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நமக்குள்ளே இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் என்ன விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத இந்த ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த உலகமே உணர்ந்துச்சு. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அவ்வளோ பெரிய பீப்புளும், அதுவும் குறிப்பாக பிஸ்னஸில் ஃபோக்கஸ்டாக இருக்கிற பீப்புளும் அன்னைக்கு அந்த இடத்துல வந்து பிஸ்னஸை இன்னும் மேலே எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த இடம் ஒரு inspiration, motivation, connectivity and information, இது எல்லாம் நிறைஞ்ச ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமைஞ்சது. நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த சீனியர் ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பீப்புளை நான் அந்த கான்ஃபரன்ஸுக்கு அப்புறம் போய் நேரடியாக சந்தித்து அவங்கக்கிட்ட அதை பற்றின ரிவ்யூஸ் அதெல்லாம் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இது எதோடையும் கனெக்ட் இல்லாமல், எது மாதிரியும் இல்லாமல், எந்த விஷயத்தோட ரிசம்பிளன்ஸும் இல்லாமல் ஒரு புது விஷயமா இருக்கு. எல்லாத்துக்கும் அடுத்து எப்படி ஓடணும், என்ன அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 பொசிஷனை கொடுக்குற ஒரு அந்த ஒரு நாளாக இது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இருந்து நான் கேட்ட விஷயம். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த பியூட்டி கிளப்போட ஆனுவல் கான்ஃபரன்ஸில். இன்னைக்கு இந்த பிப்ரவரி மாதத்தோட முதல் நாளில் குறிப்பாக எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் போகிற நிறைய இடங்கள்ல இந்த மூணு விஷயத்தை பற்றி நான் கேட்கறது உண்டு. இதை பிஸ்னஸாக பண்ணுறீங்களா, இல்லை இது என்ன நோக்கத்துக்காக பண்ணுறீங்க, அதை பேஸ் பண்ணி நான் கேட்கறது உண்டு. ஸோ இது இந்த எண்ணம் எங்கேருந்து வந்துச்சு? சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு வியாபார நிறுவனத்தில் நான் போய் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவர் அந்த ஓனரோட உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு அஞ்சு பத்து செகண்டுக்கு ஒரு முறையும் ஒரு சவுண்டு வருது. அதாவது அங்கே வர்றவங்க இந்த ஸ்கேன் பண்ணி பே பண்ணும்போது ஒரு சவுண்டு வருது இல்லையா, அந்த சவுண்டு ஒவ்வொரு அஞ்சு செகண்டு பத்து செகண்டுக்கு அப்புறம் வந்துக்கிட்டே இருக்கு. நான் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அங்கே உட்காந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அந்த சவுண்டு கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ ஒரு வியாபார நிறுவனம் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது, அதுக்கு ரிசல்ட் எப்படி வருது அப்படிங்கிறத அந்த ஸ்கேன் மூலமாக பே பண்ணுற அந்த அமௌண்ட்டு, அதுலேருந்து வர அந்த சவுண்டு எவ்வளோ ஒரு ப்ரூஃப் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் பர்சனாலிட்டியாக இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. எங்கள் ஏரியாவில் ஒரு ஒரு பெரிய காய்கறி சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அந்த அந்த ஓனர் என்கிட்ட அடிக்கடி பேசுவார் இரவு நேரங்களில். அப்போ சொல்லுவார், எனக்கு இளையராஜா மியூசிக்கோ, யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கோ அல்லது அனிருத் மியூசிக்கோ பெரிய மியூசிக்காக எனக்கு தெரியாது சார். என்னோட அந்த அந்த பேமெண்ட் பண்ணி அந்த சவுண்ட் பாக்ஸ்லேருந்து ஒரு சவுண்டு வருது பாருங்கள், அதுதான் சார் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப கிளாமரஸான ஒரு ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது உண்மைதான். ஒரு பிஸ்னஸ் பர்சனுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் அவங்க பேங்க்ல போய் விழுற ஒவ்வொரு பைசாவும் அழகு, ஒவ்வொரு பைசாவும் அவங்கள மோட்டிவேட் பண்ணும். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த மாதம் பேச போகிறோம். நான் போகிற இடங்கள்லாம் இந்த மூணு விஷயத்தை பற்றி பேசுவேன். அந்த மூணு விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த மாதம் உங்ககிட்ட பேச போகிறேன். அஸ் ஆண்டர்பிரனராக அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நான் ப்ரிடாமினண்டாக நான் பேசுகிறது பியூட்டி பார்லர், பியூட்டி சலூனை பிஸ்னஸாக எடுத்து பண்ணுற பீப்புள், அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள்ட்ட போய் சேர்ற மாதிரி விஷயங்கள் தான் நான் பேசுகிறேன். இது என்ன இந்த மூணு விஷயம்? இப்போ நீங்கள் இந்த பியூட்டி பார்லர் தொழிலை பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு இருக்க வேண்டிய இந்த மூணு அவேர்னஸ், மூணு கவனம் என்ன அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல் விஷயம், முதல்ல நீங்கள் உங்களை டிசைட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எதுக்காக, என்ன காரணத்துக்காக, என்ன பர்பஸ்க்காக இந்த தொழிலை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா நான் நிறைய இந்த பியூட்டி பார்லர் பிஸ்னஸாக இருக்கட்டும், மற்ற ஃப்ரீலான்ஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியோட கனெக்டடாக இருக்கிற நிறைய பீப்புளை நான் பார்க்குறேன். என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்க. எப்போ பார்த்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு செமினாரில், ஒரு ஒர்க் ஷாப்பில், ஒரு மீட்டிங்கில், ஒரு காம்படிஷனில், ஒரு ரெக்கார்டில், ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ரைட்? ஸோ இப்போ அவங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ என்ன காரணத்துக்காக இந்த தொழிலை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு பேர் வேணுமா, புகழ் வேணுமா, டைம் பாஸ் பண்ணணுமா, இல்லை ஒரு நேரத்தை என்கேஜ் பண்ணிக்கணுமா, என்ன வேணும்? ஒரு ஃபெமிலியாரிட்டி வேணுமா, இந்த சமூகத்தில் நீங்கள் என்னவா அறியப்படணும், உங்களுக்குன்னு ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் வேணுமா, என்ன வேணுன்றதை முதல்ல நீங்கள் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணிக்கணும். ஒரு தொழில்னா, ஒரு தொழில் நிறுவனம்னா அதை எப்படி ஸ்கேல் பண்ணுவாங்க, எப்படி மெஷர் பண்ணுவாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த நிறுவனம் இந்த ஆண்டு இத்தனை கோடி ரூபா சம்பாதிச்சுது, இந்த பேங்கு இத்தனை கோடி ரூபா உருவாக்குச்சு, இந்த கம்பெனி இத்தனை கோடி ரூபா வருமானம் உள்ள ஒரு கம்பெனி, இந்த பிஸ்னஸ் இத்தனை கோடி ரூபா போகுது, இந்த ஹோட்டல் இத்தனை கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணுது. அப்போ ஒரு பிஸ்னஸ்னா என்ன அர்த்தம்? அந்த பிஸ்னஸ் மூலமா எவ்வளவு வருமானத்தை, பணத்தை, ப்ராஃபிட்டை ஜெனரேட் பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அந்த பிஸ்னஸ் அந்த பணத்தையோ ப்ராஃபிட்டையோ வருமானத்தையோ ஜெனரேட் பண்ணலைன்னா அந்த பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ் இல்லைன்னு அர்த்தம். இப்போ நீங்க முடிவு பண்ணிக்கிங்க, நீங்க உங்க பிஸ்னஸை, அது என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இப்போ மோஸ்ட்லி என்னோட வீடியோ பார்க்குற people beauty parlour, beauty salon, makeup artist, hair dresser, flower decoration, aari work, mehndi, tattoo, nail art, இந்த மாதிரி பார்க்குற பிஸ்னஸ் பார்க்குற பீப்புளாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ முதல்ல நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும் எதுக்காக இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ நான் உங்களை சஜஸ்ட் பண்ணுறேன், உங்கள் பிஸ்னஸ் பணம் சம்பாதிக்கிற பிஸ்னஸாக இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு என்ன தேவை? இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே அடிப்படையாக எல்லா விஷயத்துக்கும் பணம் தேவை. பணம் இல்லாமல் ஒரு காரியத்தை, ஒரு மூமெண்ட்டை, ஒரு நகர்வை நம்மளால நிகழ்த்தவே முடியாது. அப்போது நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கிறது? வேலைக்கு போகிறவங்க சம்பளமாக சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்க வருமானமாக பணம் சம்பாதிச்சா மட்டும்தான் இந்த உலகத்தில் எஃபெக்டிவாக வாழ முடியும். ஸோ நீங்கள் முதல்ல முடிவு பண்ணிக்க வேண்டியது, உங்களோட தொழில் மூலமாக நீங்கள் பணத்தை உருவாக்க வேண்டும், வருமானத்தை உருவாக்க வேண்டும், ப்ராஃபிட்டை ஜெனரேட் பண்ணணும். இதில் நீங்கள் முதல்ல தெளிவாக இருக்கணும். Right? So number one. Number two, உங்களுக்கு ஒரு நம்பர் டூ அந்த தெளிவு எதில் வரணும் அப்படின்னா, முடிவு பண்ணியாச்சு, உங்களுக்கு நீங்கள் பார்க்குற இந்த தொழில், நீங்கள் செய்கிற இந்த தொழிலிருந்து வருமானம் வேணும், பணம் வேணும், ப்ராஃபிட் வேணும். ஸோ இந்த ப்ராஃபிட் யார் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மிகப்பெரிய தெளிவு உங்களுக்குள்ள வேணும். இந்த பணத்தை யார் கொடுப்பாங்க, ப்ராஃபிட் யார் கொடுப்பாங்க, வருமானத்தை யார் கொடுப்பாங்க, நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ நான் எல்லாருக்கும் என்னோட கனெக்டடாக இருக்கிற பீப்புள், என்னோட அறிமுகத்தில் இருக்கிற பீப்புளுக்கு நான் சொல்கிறது, இந்த தொழிலுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எந்த தொழிலுக்குமே பணத்தை கொடுக்க போகிற ஒரே ஒரு சோர்ஸ் வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்.
ஸோ இந்த கஸ்டமரை தவிர எந்த வழியிலையும் உங்களுக்கு பணம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இது ஏன் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட ஃபோக்கஸ், உங்களோட கான்சன்ட்ரேஷன், உங்களோட அட்டென்ஷன் முழுக்க முழுக்க வாடிக்கையாளரை உருவாக்குறதுல மட்டுமே இருக்கணும். நான் இப்படி கூட சொல்லுவேன் என்னோட பீப்புளுக்கு, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க கஸ்டமர் இருக்கணும், அல்லது எங்க கஸ்டமர் இருக்கிறாங்களோ அங்க நீங்க இருக்கணும். So beauty parlour business, beauty salon பண்ற பிஸ்னஸ் பீப்புள் எங்க வாடிக்கையாளரை உருவாக்க முடியுமோ, எங்க வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்களோ அங்க நீங்க இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ரெண்டாவது அறிவுறுத்தல், சஜஷன், ரெக்கமெண்டேஷன், அட்வைஸ், எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இந்த விஷயத்துல குறிப்பா பியூட்டி பார்லர் பண்றவங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் இல்லாம ஃபோக்கஸ்ல இல்லாம இருக்கிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. மோஸ்ட்லி அவங்க பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இல்லாத இடத்துல தான் கூடுறாங்க. அவங்க இருக்கிற ஒரு செமினார் போகிற இடமா இருக்கட்டும், ஒர்க் ஷாப் போகிற இடமா இருக்கட்டும், ஒரு மீட்டிங் போகிற இடமா இருக்கட்டும், ஒரு காம்படிஷன் போகிற இடமா இருக்கட்டும், அல்லது ஒரு ரெக்கார்ட் பண்ணுற இடமா இருக்கட்டும், எங்கேயுமே ஒரு வாடிக்கையாளர் உருவாகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த இடத்துல இவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது, நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது, பணத்தை செலவு பண்ணுறதுனால இருக்கிறதுனால அந்த நேரத்தில் அவங்களோட கஸ்டமர் யார் ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட போகிறதுக்கான வாய்ப்புகளை இவங்களே உருவாக்கி கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால நீங்கள் உங்களோட பிஸ்னஸ்க்கு வாடிக்கையாளரை உருவாக்குற கன்சிஸ்டன்ட் அண்ட் கண்டினியூஸ் ப்ராசஸை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ நாளைக்கு செய்யணும்? வாழ்நாள் முழுக்க மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த ப்ராசஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய நிறுவனங்கள் நீங்கள் உலகத்தில் பார்க்கலாம், இல்லை நம்ம இந்தியாவிலே பார்க்கலாம், ரிலையன்ஸாக இருக்கட்டும், டாட்டாவாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய நிறுவனங்கள் டே டு டே அவங்களோட வாடிக்கையாளர் உருவாக்குற அந்த ப்ராசஸை நிறுத்துறதே கிடையாது. ஆனால் நம்ம அதில் ஃபோக்கஸ்டாக இருக்கிறோமா, நம்ம வாடிக்கையாளர் கண்டினியூஸாக உருவாக்குற அந்த முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறோமா அப்படின்னோம்னா பெரிய கேள்விக்குறி. அதுவும் குறிப்பாக ladies beautician, lady beauty parlour owner, இல்லை லேடி ஃபீமேல் ஃப்ரீலான்சர் வந்து இதில் இன்னும் ஃபோக்கஸ்டாக இருக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் காலம் ஆகுமோன்னு நினைக்கிறேன். பட் ஜென்ஸ் பர்டிகுலராக கரெக்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க காலையில் வந்து பார்லரை திறக்கிறாங்க, நைட் வரைக்கும் அதில் ஒர்க் பண்ணுறாங்க, பணத்தை எடுக்கிறாங்க, அதை ரீஇன்வெஸ்ட் பண்ணுறாங்க, புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க, அதை அசட் ஆக்குறாங்க, ப்ராப்பர்ட்டி ஆக்குறாங்க, வாழ்க்கையை நல்ல விதமாக பெருசாக கொண்டு போகிற எவ்வளோ பேரை நான் பார்க்குறேன். But female beautician, beauty parlour owner, saloon owners இந்த ஃபோக்கஸ்ல இருந்து டிவியேட் ஆக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு இந்த வாழ்க்கை நடத்துறதுக்கு ரொம்ப அவசியம் பணம். அந்த பணத்தை கொடுக்க போகிறது உங்கள் தொழில், உங்கள் தொழிலுக்கு பணம் கொடுக்க போகிறது வாடிக்கையாளர். இந்த வாடிக்கையாளரை கன்சிஸ்டண்டாக கண்டினியூவாக உருவாக்குற அந்த ப்ராசஸை நீங்கள் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நேரமும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த ரெண்டாவது அவேர்னஸ் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செகண்ட் ஸ்டெப்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப், உங்களுக்கு பணம் தேவை, இந்த தொழில் மூலமாக பணம் தேவை. ரெண்டாவது ஸ்டெப், இந்த பணத்தை கொடுக்க போகிறது வாடிக்கையாளரை தவிர வேற யாருமே கிடையாது. ஸோ அதனால உங்களோட ஃபோக்கஸ் முழுக்க வாடிக்கையாளர் மேலே மட்டும்தான் இருக்கணும். வாடிக்கையாளரை கன்சிஸ்டண்டாக உருவாக்குற அந்த ப்ராசஸில் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் இருக்கிற இடத்த சுற்றி பார்த்தா வாடிக்கையாளராக இருக்கணும், அல்லது வாடிக்கையாளராக ஃப்யூச்சரில் ஆக போகிற பப்ளிக்காக இருக்கலாம். ஸோ இதுலேருந்து உங்கள் ஃபோக்கஸை, கவனத்தை திருப்பவே கூடாது. அண்ட் மூணாவது, ஓகே, நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க உங்கள் தொழில் மூலமாக உங்களுக்கு பணம் தேவை, அதை கொடுக்க போகிறது கஸ்டமர் தான் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிச்சாச்சு, அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பியூட்டி பார்லர் ரிலேட்டடான பிஸ்னஸாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஆரம்பிச்சாச்சு, உங்களுக்கு பணம் தேவை, வாடிக்கையாளர் தான் தருவாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க. பட் இந்த வாடிக்கையாளர் ஏன் இவ்வளோ நாளாக உங்களுக்கு தரலை? நீங்கள் ஃபோக்கஸ் தான் இருக்கீங்க, கஸ்டமரை கான்சென்ட்ரேட் பண்ணி தான் இருக்கிறீங்க, அவங்க மேலே அட்டென்ஷன் கொடுத்து தான் இருக்கீங்க. ஏன் வாடிக்கையாளர் உங்களுக்கு தேவையான வருமானத்தை, பணத்தை, ப்ராஃபிட்டை கொடுக்கல அப்படின்னா ரொம்ப முக்கியமான காரணம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாடிக்கையாளர்கள் யாருக்கு பணம் கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க, ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஸோ எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் ஒரே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் லட்சமாக கோடியாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க கஸ்டமர். பெரும்பாலான பீப்புளுக்கு நூறுரூபா ஐம்பது ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட தயாராக இல்லை. ஏன்? ஸோ இந்த கேள்வி தான் மூணாவது அவேர்னஸ், ரைட்? ஸோ உங்களுக்கு பணம் வேணும், அது வாடிக்கையாளர் தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த வாடிக்கையாளர் ஏன் ஏன் பிஸ்னஸ்க்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் உங்களோட ப்ரொஃபைல். உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்களோ, என்ன மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கீங்களோ, உங்களோட சமூக மதிப்பு, உங்களோட சோசியல் வேல்யூ, சோசியல் ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு பில்ட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த ஜென்ரல் பப்ளிக் கஸ்டமராக உங்ககிட்ட வர்றாங்க. நீங்கள் எல்லாரும் மாதிரியும் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, எல்லாரும் மாதிரியும் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வச்சிருப்பீங்க, எல்லாரும் மாதிரியும் ப்ராடக்ட் வச்சிருப்பீங்க, எல்லாரும் மாதிரியும் அந்த சிஸ்டம் ப்ராசஸ் இருக்கும், எல்லார் மாதிரியும் அந்த சர்வீஸ் பண்ணுவீங்க. பட் ஆனால் உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கஸ்டமர் ஏன் தயாராக இல்லைன்னா உங்களோட ப்ரொஃபைல், உங்களோட சோசியல் வேல்யூ கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணலை. இதை நான் மென்ஷன் பண்ணி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பேர், உங்கள் சமூகத்தில் நீங்கள் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு இருக்கிற பேர், இமேஜ் அண்ட் உங்களோட தோற்றம், உங்களோட அவேர்னஸ், உங்களோட நாலேஜ் மற்றவங்க மற்றவங்களை இழுக்கிற மாதிரி நீங்கள் உருவாக்கி வச்சுக்கல. அது வந்து மேனுவலாகவும் சரி டிஜிட்டலாகவும் சரி நீங்கள் உருவாக்கி வச்சுக்கல. இந்த உருவாக்கி வச்சுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? ஒரு ஆண்டர்பிரினரோட பொறுப்பு. ஸோ உங்களோட சோஷியல் வேல்யூ, உங்களோட ப்ரொஃபைலை எவ்வளோக்கு எவ்வளோ மதிப்பாக பில்ட் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அப்போதான் அந்த சமூகத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ அந்த சமூகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓ, இவங்களா ரொம்ப நல்லவங்க, இவங்களா ரொம்ப மதிப்பானவங்க, ஸோ இவங்களா அப்படின்ற அந்த மதிப்பு நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த ஜென்ரல் பப்ளிக் ஓடி வந்து உங்ககிட்ட உங்கள் சர்வீஸையோ ப்ராடக்டோ வாங்கிக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கும். ரைட்? ஸோ நீங்கள் உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுற அதே நேரத்தில் உங்களோட ப்ரொஃபைலை எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக பில்ட் பண்ணிக்கணும். உங்களோட தோற்றம், உங்களோட நாலேஜ், உங்களோட அவேர்னஸ், உங்களோட இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப், இந்த சமூகத்துக்கு கூட நீங்கள் எப்படி உறவாடுறீங்க, தொடர்பு கொள்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஒரு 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 நல்ல ப்ரொஃபைல் இருக்கிற ஒரு அம்மா ஒரு சர்வீஸை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாலும் இந்த சமூகம் ஏற்றுக்குது, இந்த கஸ்டமர் ஏற்றுக்கிறாங்க, வெயிட் பண்ணி இந்த சர்வீஸ் எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நல்ல ப்ரொஃபைலை உருவாக்கிக்க முடியாத ஒரு என்டர்பிரனர் அதே சர்வீஸை வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்தா கூட இந்த சமூகம், இந்த கஸ்டமர் வட்டம் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அப்போ அந்த சர்வீஸ் மாறலை, ப்ராடக்ட் மாறலை, அந்த ஆண்டர்பிரனரோட ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி தான் விலை விற்கப்படுது, விலை வைக்கப்படுது. ஸோ அதனால உங்கள் பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம் உங்களோட ப்ரொஃபைல். ஸோ உங்கள் ப்ரொஃபைலை எவ்வளோக்கு எவ்வளோ பில்ட் பண்ணிக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ மதிப்பானதாக உருவாக்கியிருக்கீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ இந்த இந்த சொசைட்டி, இந்த கம்யூனிட்டி மதிக்கிற மாதிரி பில்ட் பண்ணுறீங்களோ, அப்போதான் உங்களோட வியாபாரம், உங்களோட தொழில் இந்த பொதுமக்களால், வாடிக்கையாளரால் அங்கீகரிக்கப்படும். இந்த மூணு விஷயத்த நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கவுண்ட் பண்ணி உங்களால் பணத்தை சம்பாதிக்க முடியும். ஸோ முதல்ல இந்த மூணு விஷயத்த ரீகால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் நடத்துகிற, நீங்கள் சார்ந்திருக்கிற இந்த தொழில் மூலமாக பணம் வேண்டும், ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இந்த பணத்தை கொடுக்க போகிற ஒரே ஒரு சோர்ஸ் வாடிக்கையாளர். இந்த வாடிக்கையாளர்கள் யாருக்கு பணம் கொடுக்கணும்னு தயாராக இருக்காங்க? நல்ல ப்ரொஃபைலோட இருக்கிற ஒரு ஆண்டர்பிரனர், ஒரு தொழிலதிபர் அல்லது தொழில் முனைவோருக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு. இந்த மூணு விஷயத்துல நீங்க ரொம்ப தெளிவா இருந்துட்டீங்கன்னா நீங்க என்ன நினைச்சாலும் இந்த தொழில் மூலமா உங்களால சாதிக்க முடியும். அதுவும் குறிப்பா இந்த பியூட்டி பார்லர் பிசினஸ் இண்டஸ்ட்ரி இன்னைக்கு மதிப்பு கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபா மதிப்பு. அதுல நீங்க ஆயிரம் கோடி ரூபாய் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, ஐநூறு கோடி ரூபாய் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்மளால ஒரு பத்தாயிரம் இருபதாயிரமா எடுக்க முடியாத எவ்வளோ பேர் இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. இதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த மூணு அவேர்னஸ் இல்லாததுதான். உங்ககிட்ட ஹார்ட் ஒர்க் இருக்கு, உங்ககிட்ட அந்த ஸ்கில் இருக்கு, உங்ககிட்ட எல்லாமே இருக்கு. ஆனால் ஒன்னே ஒன்று பற்றாக்குறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா இந்த அவேர்னஸ், இந்த விழிப்புணர்வு. நமக்கு என்ன வேணும், அது யார் கொடுப்பாங்க, அது யாருக்கு கொடுப்பாங்க, நம்ம யாரை கனெக்ட் கனெக்ட் பண்ணிக்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி என்னால் இன்னும் உணர முடியல. ஸோ நீங்களே பார்க்குறீங்க, பியூட்டி கிளப்பில் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக சம்பாதிச்சு வெற்றிகரமாக அவங்களோட நாளை இந்த ஜனவரி ஃபிஃப்த் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுற எவ்வளோ பேரை பார்க்குறீங்க. அதே நேரத்தில் வெளியே ஐம்பது ரூபாய், நூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியாமல் கஷ்டப்படுற எவ்வளோ beauty parlour, beauty salon and freelancer people இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதே துறையில் இருக்கிறவங்க ஏன் கோடிக்கணக்காக சில பேர் சம்பாதிக்கிறாங்க? இதே துறையில் இருக்கிறவங்கள யாரா ஏன் ஒருத்தரால் ஒன்றுமே சம்பாதிக்க முடியல? பணம் இருக்குது, மக்கள் இருக்காங்க, கஸ்டமர் இருக்காங்க, ஏன் சம்பாதிக்க முடியலன்னா இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ரைட்? இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ஒரு பியூட்டி ட்ரைனிங் அகாடமிலேயோ அல்லது வேற எங்கேயோ ஸ்கில் தெரிஞ்சுக்கிற அகாடமிலேயோ இந்த பிஸ்னஸ் விஷயத்தை நீங்கள் போய் கற்றுக்கிறது வாய்ப்பே இல்லை. ஸோ முதல்ல நீங்கள் பிஸ்னஸ் கனெக்டடான ஒரு தாட் உங்களுக்கு வரணும். பிஸ்னஸ் ரிலேட்டடான ஒரு ஒரு இன்ஸ்பைரிங்காக ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி நிறைய நீங்கள் பார்க்கணும். இந்த வெற்றி பெற்ற தொழில் முனைவோர்கள் அல்லது தொழிலதிபர்கள் எப்படிலாம் அவங்க பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதாவது நீங்கள் கவனிக்கணும். அவங்களோட தொடர்பை ஏற்படுத்திக்கிறது முயற்சி பண்ணணும். உங்கள் ஸ்கில்லை விட்டுட்டு இந்த பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸ் ஐடியாவை ஜெனரேட் பண்ணிக்கிறது, பிஸ்னஸ் கற்றுக்கிறதுக்கு, கஸ்டமரை உருவாக்குறதுக்கு, சோசியல் மீடியாவை எஃபெக்டிவாக பயன்படுத்துகிறதுக்கு உங்களை எக்யூப் பண்ணிக்கணும். அப்போது நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக உங்களால் சம்பாதிக்க முடியும். இதுக்கெல்லாம் பியூட்டி கிளப் சப் சப்போர்ட் பண்ணுறாங்க பெரிய லெவலில். நீங்களே பார்த்துருக்கீங்க, எவ்வளோ ஆயிரம் பேர் ஐம்பது ரூபாய், நூறுரூபா, ஆயிரம் ரூபாய் இல்லாமல் இருந்த பீப்புள் இன்னைக்கு வந்து இருபது லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபா காரில் அன்னைக்கு வந்ததை எல்லாருமே பார்த்தோம். ஸோ அவ்வளோ பெரிய பீப்புள் கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறவங்களை பார்க்க முடியுது. இந்த துறையில் பணம் இருக்குது, நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு எடுக்கிறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பியூட்டி கிளப் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு பாருங்கள். ஒன்று, நீங்கள் நிறையா டெக்னிக், அதாவது ஸ்கின்னாக இருக்கட்டும், ஹேராக இருக்கட்டும், மேக்கப்பாக இருக்கட்டும், நிறைய டெக்னிக் கற்று வச்சுருப்பீங்க. இன்றைக்கும் நான் பார்க்குறேன், ஒரு நேற்று கூட பார்த்தேன், ஒரு இடத்துல ஒரு இருபது பேர் உட்காந்து இந்த ஹைட்ரா ஃபேஷியல் கற்றுட்டு இருந்தாங்க. நிறைய கற்றுக்குறாங்க. இந்த கற்றுக்கிட்ட விஷயத்தை பணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, அதை கற்றுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இதுக்காக தான் பியூட்டி கிளப்பில் beauty business management training program அப்படின்னு எவ்வளோ பேரை உருவாக்கியிருக்கிறோம். இன்னைக்கு பியூட்டி இண்டஸ்ட்ரியில் கோடிக்கணக்காக சம்பாதிக்கிற எல்லா பீப்புளுமே பியூட்டி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராமை கற்றுக்கிட்டு தான் அந்த ஸ்ட்ராட்டஜி பிளானிங் அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பீப்புளாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதை நீங்களும் கற்றுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த beauty business management training program கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி இம்மீடியட்டாக நீங்கள் உங்களை ரிசர்வ் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் அரௌண்ட் டுவெண்ட்டியத் இந்த ப்ரோக்ராம் சென்னையில் நடக்க போகுது. நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் பிஸ்னஸை எல்லார் மாதிரியும் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் பியூட்டி கிளப்போட ஆசை. இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இன்னைக்கு நல்லா பிஸ்னஸ் பண்ணுற எல்லா பீப்புளும் பண்ணுற ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் digital marketing, social media, online promotion. இன்னைக்கு மொத்த பிஸ்னஸில் eighty five to ninety percent business நடக்கிறதுக்கு அடிப்படை இன்னைக்கு இருக்கிறது digital marketing, social media, online promotion. இது கையில் தொடாமல், இதை யூஸ் பண்ணாமல் இனிமேல் பிஸ்னஸே பண்ண முடியாது. இன்னைக்கும் பிஸ்னஸ் பண்ண முடியல. இன்னைக்கு கோடிக்கணக்காக லட்சக்கணக்காக சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுற எல்லா பீப்புளும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், சோசியல் மீடியா, ஆன்லைனில் யூஸ் பண்ணுற பீப்புள் மட்டும்தான். ஸோ அதை நீங்கள் எவ்வளோ எஃபெக்டிவாக பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக ரீசெக் பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த உங்ககிட்ட மேனுவலாக வராங்க இல்லையா, உங்கள் அறிமுகத்தில் ரெஃபரன்ஸில் வர்ற கஸ்டமரும் நின்றுவாங்க. ஏன்னா அவங்க மொபைல் மூலமாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, கூகுள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரேட் ஆகி அதை யார் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸை லூஸ் பண்ணிவிட்டு ஏதோ காரணம் தேடிட்டு இருப்போம். ஸோ நீங்கள் உங்கள் பிஸ்னஸை கண்டிப்பாக டிஜிட்டலாக எடுத்துகிட்டு போகணும். அதுக்கும் பியூட்டி கிளப்பில் சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரியும், இது வரைக்கும் செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் பீப்புள் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு எக்ஸலண்ட்டாக பிஸ்னஸ் பண்ணுறதை பார்க்க முடியும். Facebook, Instagram, WhatsApp, YouTube, Google, chat G P T, A I வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம் பியூட்டி கிளப் பீப்புளுக்காக. அவங்க எல்லாருமே இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை கற்றுக்கிட்டு, இதுக்கு பெரிய படிப்பு இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, அந்த மொபைல் யூஸ் பண்ணால் போதும். அதை எப்படி யூஸ் பண்ணுறதை மட்டும் நம்ம டீம் சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டு விஷயத்த கம்பல்சரி நீங்கள் கற்றுக்கணும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு ஒரு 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 லாக் இருக்குது, ஒரு சர்க்கிள் இருக்குது. நான் மதுரையா, மதுரையை தாண்டி நான் ட்ராவல் பண்ண மாட்டேன். நான் திருநெல்வேலியா, இந்த திருநெல்வேலியை தாண்டி நான் ட்ராவல் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிஸ்னஸில் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களோட வட்டத்தை பெருசாக்கிக்கணும், சரிங்களா? ஸோ நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்கள் வட்டத்தை பெருசாக்கிக்கிட்டு உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு எந்த வழியில் வேணாலும் பியூட்டி கிளப் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணும். ஸோ வாழ்க்கைக்கு பணம் தேவை, பணத்தை பிஸ்னஸ் கொடுக்கும், பிஸ்னஸை கஸ்டமர் கொடுப்பாங்க, கஸ்டமர் யாருக்கு கொடுக்குறதுன்னு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி பிஸ்னஸ் சப்போர்ட் வேணாலும் பியூட்டி கிளப் கொடுத்துக்கிட்டே இருக்குது. உற்சாகமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான மாதத்தோட முதல் நாள் வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் Shanmugam. Thank you so much. All the best. Congratulation.